Welcome to Tamil Guru Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அறவியல் அணுகுமுறை.
இந்த அறவியல் அணுகுமுறை அப்படின்னு பார்க்குற போது ஃபஸ்ட்டு அறம்னா என்னன்னு பார்த்துக்கலாம். அறம் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு பல பொருள் இருக்குது. தர்மம், கடமை, தியானம், புண்ணியம், இந்த மாதிரி பல சொற்கள் இருக்குது. இந்த அறம் வச்சு அறவியல் அப்படின்னு பார்க்குற பொழுது ஒருவர் சமூகத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நேர்மையுடன், அறத்துடன், ஒழுக்கத்துடன் இருக்கணும் அப்படிங்கிறத அந்த அறவியல் குறிக்கக்கூடிய ஒரு பண்பு. திறனாய்வு நோக்கில் பார்க்குற பொழுது ஒரு இலக்கியத்தில் எப்படி அறநெறி பின்பற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறத ஆராயிறது தான் அறவியல் அணுகுமுறை. அறவியல் அணுகுமுறை அப்படிங்கிறது ஒரு இலக்கியத்தில் அறநெறி எப்படி சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறத ஆராயக்கூடிய முறை தான் அறவியல் அணுகுமுறை. ஒரு இலக்கியத்தின் ஏற்றமும் சிறப்பும் அதில் இடம்பெற்றுள்ள அறநெறி கருத்துக்களால் அமைவது எந்த நோக்குடையது அப்படின்னு அடிப்படையில் ஆராயிறது தான் இந்த அறவியல் அணுகுமுறை.
இந்த அறவியல் அணுகுமுறை அப்படிங்கிறது நீண்ட காலமாக பரவலாக இருந்து வரக்கூடிய அணுகுமுறை. அதே சமயத்தில் இது ஒரு மிகவும் பழமையான அணுகுமுறை. இந்த அறவியல் அணுகுமுறையை நீதி கோட்பாட்டு அணுகுமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. அறவியல் அணுகுமுறையை நீதி கோட்பாட்டு அணுகுமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறவியல் அணுகுமுறைவாதிகளை வந்து புதிய நேயவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறவியல் அணுகுமுறைவாதிகளை வந்து புதிய நேயவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த அறங்களின் அடிப்படையில் வந்து முதல்ல தமிழில் வலியுறுத்தியவர் யாருன்னு பார்த்துக்கிட்டோம்னா தொல்காப்பியர். அவர் தான் முதல்லயே என்ன சொல்லுவார் அப்படின்னா, குறிஞ்சி முல்லை அப்படின்னு சொல்லி கொடுக்குற போது அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பார்.
அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா
சிலப்பதிகாரத்தில் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், அரசியல் பலத்தோர்க்கு அறக்கூற்றாகும், இந்த மாதிரி அறக்கருத்துக்கள் உள்ளது அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில் அமைகிறது. அடுத்தது நீதி நூல்கள், அதற்கடுத்து வந்த சைவ இலக்கியங்கள், வைணவ இலக்கியங்கள், இவை எல்லாமே அறத்தை உணர்த்தக்கூடிய வகையில் தான் அமையுது. அந்த காலத்திலேருந்து இந்த காலத்து வரக்கூடிய பல படைப்புகள் அறத்தை உணர்த்தக்கூடிய வகையில் தான் அமையணும்னு எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அப்படி எக்ஸாம்பிளுக்கு ஒன்று பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பிரதாப முதலியார் சரித்திரம், அதை எழுதினவர் வந்து வேதநாயகம் பிள்ளை. அதில் வந்து ஒரு கணவன் எப்படி இருக்கணும், ஒரு மனைவி எப்படி இருக்கணும், ஒரு சமூகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற உணர்த்தக்கூடிய வகையில் அந்த படைப்பு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அறக்கருத்தை உணர்த்தக்கூடிய வகையில் அந்த படைப்பு அமைந்திருக்கு அப்படின்னு அது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லுவாங்க. அறக்கருத்துக்களை வலியுறுத்தியவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குற போது அடுத்ததாக பிளாட்டோ அவர்கள் முக்கியமானவராக முதலானவராக வராரு. அவர் தான் பிளாட்டோ. அவருக்கு அடுத்து வரக்கூடியவர் யாருன்னு பார்த்துக்கிட்டோம்னா மேத்யூ அர்னால்டு. அவருமே அந்த அறக்கருத்துக்களை வலியுறுத்துகிறார். அதே சமயத்தில் இதுக்கடுத்து வரக்கூடியவர்கள் பிளாட்டோக்கு அப்புறம் யார் வர்றாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா Paul Elmer More Paul Elmer More, Irving Babbitt, இவங்க ரெண்டு பேருமே அறக்கருத்துக்களை வலியுறுத்துவர்களில் பிளாட்டோக்கு அடுத்தபடியாக வராங்க. இவர்களுக்கு அடுத்து இர்விங் பா பாப்பிட்டுக்கு அடுத்து வரக்கூடியவங்க யாருன்னு பார்த்துக்கிட்டோம்னா நார்மன் பாஸ்டர் நார்மன் பாஸ்டர் அடுத்தது H H Clark, G R Eliot. இந்த மூணு பேரும் அடுத்த நிலையில் இருக்காங்க. இந்த மாதிரி எந்த ஒரு அணுகுமுறை வரும் பொழுதும் ஒரு சில சண்டைகள் சச்சரவுகள்லாம் வரும். அப்படி பார்க்குற பொழுது அரிஸ்டாட்டில் என்ன சொல்லுவாருன்னா, இன்பம் பயப்பது கலையின் ஒரு வகை இயல்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கலையே வந்து எதற்காக அப்படின்னா ஒரு மனிதனுக்கு இன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி அரிஸ்டாட்டில் சொல்வார். அதே சமயத்தில் ஹாரஸ் அப்படிங்கிறவர் என்ன சொல்வார்னா, கவிதை அறிவுறுத்துவதாகவோ இன்புறுத்துவதாகவோ அமையலாம். ஸோ அது வந்து அறிவுறுத்துறதுக்கும் இன்புறுத்துவதற்காகத்தான் அமையலாம் அப்படின்னு ஹாரஸ் சொல்லுவார். அவர் வந்து கிரேக்க கொள்கையாளர். அப்புறம் ஏசி பிராட்லி அவரும் சொல்லுவார், கலை கலைக்காகவே அப்படிங்கிற ஒரு கருத்தையும் உணர்த்துவார். இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் அப்போ நிலவுச்சு. ஆனால் ஐஏ ரிச்சர்ட்ஸ் அவர் வந்து அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அறம் அப்படிங்கிறது ஒரு பயன் மதிப்பு அப்படின்னும், அதனால் உண்டாவதே மகிழ்வுறல், அதனால் வருவதே அப்படின்னு ரெண்டையும் சொல்கிறாரு.
மகிழ்ச்சி, இன்பம்.
இதை வந்து எந்த கோட்பாட்டில் சொல்கிறாரு அப்படின்னா பயன் மதிப்பு கோட்பாட்டில் சொல்கிறாரு. அறவியல் அணுகுமுறையாளர்கள் அறமே இன்பம், இன்பமே அறம் என்பதை உணரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறத்தின் பயனாகத்தான் இன்பம் உள்ளது அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த இரண்டுக்கும் வேறுபட்டன அல்ல, இது ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் அறவியல் அணுகுமுறையாளர்களுடைய ஒரு நோக்கமாக, ஒரு கருத்தாக வலியுறுத்தப்படுது. எந்த ஒரு படைப்புமே அறத்தின் அடிப்படையில் அமையணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு படமாக இருக்கட்டும், ஒரு கதையாக இருக்கட்டும், ஒரு கவிதையாக இருக்கட்டும், ஒரு நாடகமாக இருக்கட்டும், எதுவுமே என்னது ஒரு நல்ல கருத்தினை உணர்த்தக்கூடிய வகையில் அமையணும். இப்போது ஃபஸ்ட்டில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்துக்கலாம். அறவியல் அணுகுமுறை, அதுக்கு வந்து நீதி கோட்பாட்டு அணுகுமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அணுகுமுறைவாதிகளை புதிய நேயவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இது ஒரு மிகவும் பழமையான அணுகுமுறை, அதே சமயத்தில் நீண்ட காலமாக பரவலாக இருந்து வரக்கூடிய ஒரு அணுகுமுறை. இதுலேயே ஒரு மூணு கேள்வி. ஃபஸ்ட்டு நீதி கோட்பாட்டு அணுகுமுறை அப்படிங்கிறது அறவியல் அணுகுமுறை. புதிய நேயவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அறவியல் அணுகுமுறையாளர்கள். பழமையான அணுகுமுறைன்னு கேட்டால் அறவியல் அணுகுமுறை, நீண்ட காலமாக பரவலாக இருக்கக்கூடிய அணுகுமுறை. அடுத்தது இதை யார் வலியுறுத்துகிறாங்க முதல்ல அப்படின்னு பார்க்குற போது யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா தொல்காப்பியர். அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா பிளாட்டோ. பிளாட்டோவுக்கு அடுத்து வரக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா Paul Elmer More, Irving Babbitt. இவர்களுக்கு அடுத்து வரக்கூடியவர்கள் வந்து Norman Foster, H H Clark, G R Eliot, இந்த மூணு பேர் வர்றாங்க. அடுத்தது தமிழில் அறக்கருத்தை கூறக்கூடிய படைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது சிலப்பதிகாரத்தை பார்த்தோம், நீதி நூல்கள், சைவ நூல்கள், வைணவ இலக்கியங்கள் இந்த மாதிரியெல்லாம் பார்த்தோம். அடுத்தது பிரதாப முதலியார் சரித்திரம் படைப்புகள் அப்படின்னு பார்க்குற போது பிரதாப முதலியார் சரித்திரத்தை பார்த்தோம். அடுத்தது பாரதியார் ந எழுதிய பாஞ்சாலி சபதத்தையும் கூட சொல்லுவாங்க. அதுவும் ஒரு நல்ல கருத்தை, மகாபாரதத்தை ஒட்டி எழுதப்பட்ட அந்த பாஞ்சாலி சபதமுமே என்னது ஒரு அறக்கருத்தை உணர்த்தக்கூடிய வகையில் படைப்பாக அமைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிரதாப முதலியார் சரித்திரம், அடுத்தது பாஞ்சாலி சபதம். அதுக்கடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா இன்னும் ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. மறைமலை அடிகள் எழுதிய முற்கால பிற்கால தமிழ் புலவர்கள் அப்படின்னு அவருடைய நூலை ஒன்று எக்ஸாம்பிளுக்கு கொடுப்பாங்க. அடுத்தது துறை அரங்கனார் அவர் வந்து தேவாரத்தில் சமயமும் தத்துவமும் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருப்பாங்க. இது ரெண்டுமே எந்த அணுகுமுறைக்கு எடுத்துக்காட்ட சொல்லுவாங்க அப்படின்னா அறவியல் அணுகுமுறை. இப்போ வந்து ஒரு கொஷின் கேட்குறாங்க, முற்கால பிற்கால தமிழ் புலவர்கள் அப்படின்னு சொல்லி கேட்குற பொழுது எந்த அணுகுமுறை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அப்படின்னா அறவியல் அணுகுமுறை. அடுத்தது துறையரங்கனார் எழுதிய தேவாரத்தில் சமயமும் தத்துவமும், இந்த ரெண்டு நூலுமே வந்து அறவியல் அணுகுமுறைக்கு எடுத்துக்காட்டுகளாக கொடுத்துருக்காங்க. இந்த கருத்துக்கள் எல்லாம் திறனாய்வும் அணுகுமுறையும் அப்படிங்கிற தீசு நடராசன் அவர்களுடைய புக் புத்தகத்திலும் அடுத்தது திருநாவுக்கரசு அவர்களுடைய புத்தகத்திலும் குறிப்புகள் எடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.